பதிவை ஆரம்பிக்கலாம். அன்பர்களே, அப்பாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், அப்பாவை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம், அப்பாவை அடைவதற்கான வழிகளை பற்றி சில பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம், எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கோம். அப்பாவை அடையணும்னு ஆசைப்படுறோம், அந்த ஆனந்தத்தில் திளைத்திருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் எங்களால் முடியலை. ஏன் முடியலை அப்படிங்கிற கேள்வி ஒன்று எழுகிறது. அப்பாவை பற்றி சொல்லியிருப்பாங்க, அப்பாவை பற்றி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்பனுடைய அந்த அருள் பேரருள், நீக்கமர நிறைந்த ஒரு பேராற்றல். அப்படிப்பட்டவரை பற்றி எல்லாருமே சொல்லியிருக்கும் பொழுது கேள்விப்பட்டிருப்போம், அந்த ஆனந்தத்தை வந்து உணரணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் அடைய முடியவில்லையே. காரணம் ஒன்றே ஒன்று தான். அவங்க சொல்லும் போது அந்த உணர்விலே திளைத்திருப்பீர்கள், அதை பற்றி அறிந்து கொள்ள முயற்சி செய்திருப்பீர்கள். சில விஷயங்களை சூக்ஷமாக கூட அவங்க நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அது நம் அனுபவத்திற்கு வரவில்லையே. கேட்டது கேட்ட வாக்கிலே இருக்கு, சொன்னது சொன்ன வாக்கிலே இருக்கு, அது ஒருவருடைய அனுபவத்திற்கு வரவில்லை. அப்படிங்கும் போது அதனால் எந்த பயனும் இல்லை. என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு விஷயத்த சொல்றாங்க, ஒரு மந்திர உபதேசம் வாங்குறீங்க, அல்லது இதை செய்தால் இறைவனுடைய அந்த கருணையை பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அதை நம்ம முயற்சி செய்திருக்க வேண்டும், முயற்சி செய்திருக்க வேண்டும். அதனால ஒன்றும் விளையவில்லை அப்படின்னு இருந்தாலும் சரி, ஏதேனும் பயனுண்டு என்று இருந்தாலும் சரி, அதை முயற்சி செய்திருக்க வேண்டும். அதை முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அதிலே என்ன பலன் அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் கேட்கறது கேள்வி ஞானம் அப்படிங்கிறது வேற, அனுபவத்திலே நாம் உணர்வது அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் எப்பவுமே உண்டு, போட்டு குழப்பிக்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் தனக்கு தெரியும் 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 அப்படின்ட்டு, அதாவது இதை செஞ்சிருவோம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு, வயசு இருக்கு இன்னும் அப்படின்ட்டுலாம் இருக்கும் இல்லையா? வயசு இருக்கு அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். எந்த நேரம் எந்த நொடி நமதானது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி, அப்பனை உணர்ந்துக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துச்சுன்னா அந்த நிமிடமே இறைவனை நோக்கி தவம் இருக்க ஆரம்பித்து விடுங்கள். தவம்னா காட்டுக்குள்ள போகணும் அல்லது என்ன சொல்ற ஒத்த காலில் நிற்கணும் அப்படியெல்லாம் இல்லை. முழுமையான அன்புடன் இறைவனுக்கு பச்சிலையும் கொஞ்சம் நீரும் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த இலையை அங்கு போட்டுட்டு வர்றதே அந்த தவம் அப்படிங்கிறது. ஆனா மனசு உண்மையா அந்த ஒரு ஒருமைப்பாட்டுடன் இருக்கணும் அந்த நேரத்துல. எளிமையா தவம் அப்படிங்கிறதுக்கு இது இலக்கணமா சொல்லுவாங்க.
அப்ப அந்த தவத்தை நாம் மேற்கொள்கின்றோம், உண்மையான அன்பை காட்டுகிறோம் அப்படின்னா அதுதான் அந்த இடத்துல முயற்சி செய்தல், பயிற்சி செய்தல் அப்படின்ட்டு அர்த்தம். தொடர்ந்து அந்த பக்தியிலே நாம் ஈடுபாடு கொள்ள வேண்டும். ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம், ஆனா அது உணர்வுல நமக்கு வரல அப்படிங்கும் போது அந்த விஷயம் நமக்கு தெரியல அப்படின்னு அர்த்தம். அப்ப அது எனக்கு தெரியும் தெரியும்னு சொன்னா அது பொய்ன்னு அர்த்தம். உணர வேண்டும், உணர்ந்ததன் வாயிலாக அந்த மகிழ்ச்சியிலே திளைக்க வேண்டும். அதுதான் அந்த இறை ஆற்றல் அனுபவத்தை பெறுவது அப்படிங்கிறது சூக்ஷமமா. அது பெரும்பாலும் தொடர் முயற்சி செய்பவர்களுக்குத்தான் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை மாறணும்னு நினைச்சா உங்களை உணர முற்படுங்க. உங்களை அப்படின்னா இந்த இடத்துல என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா இறைவனை உணர முற்படுங்கள். ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். உங்களை எப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்கிறீர்களோ அப்பொழுதே நீங்கள் இறைவனை உணர ஆரம்பிக்கின்றீர்கள் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள சூக்ஷமமான விஷயமே. அதை நாம் உணர்ந்து கொண்டோம், பயிற்சியின் மூலமாக உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா நம்ம இறைவனை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்து விட்டோம் அப்படிங்கிறது அதிலே உள்ள பொருள். அந்த பயணத்தை நீங்கள் ஆரம்பித்து விட்டீர்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. இல்லைன்னா உடனே ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா காலம் இருக்கு, நேரம் இருக்குன்னு தள்ளி போடாதீங்க. சிவபெருமான் இந்த காலத்தை கொடுத்திருப்பதே அற்புதமான விஷயம், நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அந்த காலத்தையும் நேரத்தையும் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே போக போக எந்த நொடி நமது அப்படின்னு தெரியாது. அதற்கு முன்னாடி இறைவனை உணர்ந்து விட வேண்டும். இந்த அண்ட சராசரம் பிரபஞ்சத்திலே இன்னும் எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை வருடங்கள் அப்படிங்கிறது தெரியாத சூழ்நிலையில உங்களுக்கு நிறைய ஆண்டுகளே இருந்தாலும் சரி, உணர்ந்ததற்கு பின் மீண்டும் மீண்டும் அந்த இன்பத்திலே இருப்பது இன்னும் பெரிய வரம் அல்லவா? அதனால இறைவனை நோக்கி தவம் இருக்க ஆரம்பியுங்கள், தியானம் செய்ய ஆரம்பியுங்கள், அவரை உணர முற்படுங்கள். அது உண்மையா.
பக்தி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, அதனினும் பெரியது சிவபக்தி அப்படிங்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பிறக்கும் போதே சிவசிவ என்ற மந்திரத்தை சொல்லி பிறந்தார் சிவவாக்கியர் என்று கூற கேட்டிருப்போம். அவருக்கெல்லாம் எவ்வளவு பாக்கியம் கிடைத்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஏன்னா இங்கு வளர்ந்து நிற்கிற நிறைய பேத்துக்கு கூட அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு வாய் இல்லாம போச்சு. அந்த வார்த்தை அவங்க வாயில வர்றதில்லை. ஏன்னா உண்மையான பரம்பொருளோட நாமம் அது. அதை சொல்லிட்டா எல்லா பாவமும் போயிடும். ஆனா அதை சொல்லக்கூடிய தகுதி பெறாதவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா அதை சொல்லக்கூடிய பக்தியும் அதை சொல்லக்கூடிய தைரியமும் ஒருத்தருக்கு இருக்கிறது என்றால் அதை நம்மை போல சிவபக்தர்களால் முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, சிவபக்தி அப்படிங்கிறது உயர்ந்தது. அது எப்படி இருக்கணுமாம்? திருமூலர் சொல்கின்றார், கேளுங்கள். அரணடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரநடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரநடி செய்து நிறைந்து நின்றானே அப்படின்ட்டு பாடல் மூலம் விளக்கிறார். சிவபெருமான் திருவடியை மட்டும் நினைத்து, இந்த இடத்துல அவரோட முடிய கூட சொல்லல, அவரோட திருவடியை மட்டும் நினைத்து அவன் பெயரை சொல்லி கதறி அழுது, சிவபெருமானே, ஈசனே, பரமேஸ்வரனே, மகேஸ்வரா அப்படின்னு கதறி அழுது கைகூப்பி தொழுது பரம்பொருளையே என்றும் நினைத்து அந்த இறையருளில் திளைத்து ஒன்று இருப்பவர்களுக்கு அந்த இறைவனின் கருணை கிட்டுமாம். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான் அப்படின்ட்டு குறிப்பிடுறார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை தெரியுங்களா? இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்றது. ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, இறைவன் அடி முடி ரெண்டு விஷயம் முக்கியம். இறைவன் அடியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம குறிப்பிடுறது. அவரோட பாதமலரை பற்றி கொள்ளுங்கள், வேறு எதுவும் தேவையில்லை. சரணாகதி அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் அவர் பாதத்தை பற்றி கொள்வதுதான். அவர் முடியில் சூடுகின்ற பூவாக இருக்கக்கூட தேவையில்லை. அவர் அடிப்படுகின்ற அந்த இடத்தில் ஒரு தூசி துகளாக நாம் இருந்துவிட்டால் அதைவிட வேறென்ன பாக்கியம் நமக்கு தேவை? உண்மையான பக்திக்கு இலக்கணம். அவர்கள் பாதத்தை பார்க்கும் பொழுதே கண்களில் தண்ணீர் பெருகும். இறைவா, ஈசா, மகேஷா, சர்வேஸ்வரா, சங்கரா அப்படின்ட்டு அந்த அதீத இன்பமானது நமக்குள் ஏற்படுகின்ற ஆனந்தத்தை அது சிவபக்தர்கள் மட்டுமே உணர்ந்த ஆனந்தம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பல நாமங்களில் அழைக்கப்படுகின்றார் பகவான். பல நாமங்கள், பல்லாயிரம் பேர்கள் அவருக்கு உண்டு. ஆனாலும் சிவசிவ என்ற மந்திரம் போதும் அவரை அடைந்து விடுவதற்கு. உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் அவர் என்றும் வாழ்ந்திருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், வெள்ளை கருப்பு, இந்த மாதிரி எந்த பாகுபாடும் இறைவனுக்கு கிடையாது. ஆண் பெண் என்ற பேதமும் அவருக்கு கிடையாது. அவரை அன்பால் உளமுருக வழிபடுபவர்களுக்கு அவரதின் அருள் என்றுமே கிடைத்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். அதனாலதான் சொல்லப்படுறது, எப்படி தலை வணங்கி ஈசனின் பாதத்தை பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும்? தலை வணங்கி ஈசனின் பாதத்தை பார்க்க வேண்டும். இரு கைகளை கூப்பி கண்கள் கசிந்து உள்ளுருகி நாம் இறைவனை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த உண்மையான பக்தி செலுத்தும் பொழுது இறைவனோடு இரண்டர கலந்திருப்போம். அப்போது நமது மனதில் வீற்றிருக்கின்ற ஈசன் வெளிப்படுவார். அந்த ஆனந்தம் அதுதான் பேரானந்தம். அந்த ஒன்று இருந்தால் போதும், நம் வாழ்க்கை அவ்வளவு இனிமையாக மாறும். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? உண்மையான பக்தி அப்படிங்கிறத இறைவனிடத்தே காட்டுதல். நான் இறைவனாயிருக்கின்றேன் அப்படிங்கிற கோட்பாடு ரொம்பவும் சரி. ஏன்னா எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் நிறைந்திருக்கிறார். நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்ற கோட்பாடு மிகவும் தவறு. அதை என்றுமே நாம் பழக்கப்படுத்தி கொள்ளக்கூடாது. இறைவனை மனதார உணர வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டுமே தவிர நான் தான் இறைவன் என்ற கர்வம் வந்துவிட்டால் அந்த இடத்தில் பக்தியும் தோற்றுவிடுகிறது, உண்மையான ஆன்மீகமும் தோற்றுவிடுகிறது. எளிமையான பக்தி அது உண்மையான பக்தியாக இருக்கும் போது இறைவனை எளிதில் இனம் கண்டு கொள்ளலாம், அவருடன் இரண்டர கலந்து விடலாம் என்பதை நன்கு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சிவனடியார்கள் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு மெய்சில் இருக்கும். காரணம், அவர்களுக்கு பிடித்த விஷயங்கள் ஏராளம். அதிலும் சிவனிடம் பிடித்த விஷயங்கள் ஏராளம். பிடிக்காதது என்று எடுத்துக்கொண்டால் ஒரு சில நாட்கள் மட்டும் சிவனடியார்களுக்கு பிடிக்காது. அது என்ன நாள் அப்படின்னு பார்த்தோன்னா, சிவபெருமானை பற்றி கல்லாத நாள் அப்படின்னு ஒன்று இருக்கு அப்படின்னா அது தேவையே இல்லைன்னு சொல்லுவாங்க. கல்லாத நாளா அவரை பற்றி தேடி தேடி அறிந்து கொள்ள வேண்டும் என்று தேடிக்கொண்டிருப்பார்கள் அல்லவா? அந்த தேடலை விட்ட நாள் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கவே கூடாது அப்படின்ட்டு நினைப்பாங்க. பஞ்சாட்சர மந்திரம் சொல்லாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் என் வாழ்க்கையில் தேவையே இல்லை, அந்த நாள் தான் எனக்கு இருண்ட நாள் அப்படிங்கிற அந்த பிடிவாத குணமானது அவர்களிடம் இருக்கும். அவர்கள் நான் அந்த மந்திரத்தை சொல்லாமல் இருக்கவே இருக்காது. அந்த மந்திரத்தை சொல்லவில்லை என்றால் அந்த நிமிடமே எனக்கு தேவையில்லை, அந்த நாளே எனக்கு தேவையில்லை என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருக்கும். அவரை பத்தி நினைக்காம ஒரு நாள் ஒரு நொடி இருந்தா கூட அவங்களால தாங்க முடியாது. அப்படிப்பட்ட நிமிடமோ அப்படிப்பட்ட காலமோ எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு துடி துடித்து போவார்கள். இறைவனின் ரூபத்தை அருவுருவமாகவோ ரூபமாகவோ பார்த்து அதனில் மயங்கி அதில் கசிந்து உருகி நில்லாமல் இருக்கின்ற நாள் அவர்களுக்கு தேவையே இல்லை. சிவனடியார்கள் எந்த ரூபத்திலும் சிவனை பார்க்கக்கூடியவர்கள். ரூபமாகவும் பார்ப்பார்கள், உருவமாகவும் பார்ப்பார்கள், அரு உருவமாகவும் பார்ப்பார்கள். எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி, பார்த்தவுடன் கண்ணீர் மல்கி சிவபெருமானே நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லாத ஒரு நாள் இருக்கு, என்னால் அவரை பார்த்து அந்த மயங்கி லயத்து போக முடியாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் என் வாழ்வில் தேவையில்லாத நாள். அதே போல எந்த நிமிடமும் அவரின் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவரை நினைத்து கொண்டு அவரை தொழுது கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு சிவனடியாரின் மூச்சாக இருக்கும். அப்படி தொழாத நாள் ஒன்று இருக்கும் என்றால் அந்த நாளானது எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை என்ற அந்த கர்வமானது அவர்களிடம் இருக்கும். அதை பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். சிவனடியார்களுக்கோ உணவிடாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாளானது எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை என்ற எண்ணமும், அதே போல ஒரு சிவனடியாரை கண்டுவிட மாட்டோமா, அவருக்கு நாம் பணிவிடைகள் செய்துவிட மாட்டோமா என்ற ஏக்கம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி அந்த நாளில் அவர்கள் சிவனடியார்களை பார்க்க முடியவில்லை என்றால் அவர்கள் படும் பாடு இருக்கிறதே, அந்த நாளே வெறுமையாக போகும். அந்த அளவுக்கு அவர்கள் மனதிற்குள் ஏக்கம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சிவபெருமானே சிவனடியாராக இறங்கி வருவாரே, அவர் பாதத்தை கழுவி எங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள மாட்டோமா என்ற எண்ணம் எப்பொழுதுமே அவர்களுள் இருந்து கொண்டிருக்கும். அவ்வாறு ஒரு சிவனடியாருக்கு சேவை செய்யாத நாளோ சிவனடியாரை காணாத நாளோ வெறும் நாளாகவே போகும். சிவபெருமான் என்று சொல்லாத நாள் ஒன்று இருக்கும் என்றால் அது என் வாழ்வில் தேவையில்லாத நாள் என்று உரக்க சொல்லுவோம். காரணம், சிவனே என் மூச்சு, சிவனே என் உயிர் என்று இருப்பவனுக்கு சிவபெருமான் நாமத்தை விட ஒரு உயர்ந்த நாமம் ஏது? அந்த நாமத்தை சொல்லாத நாள் என் வாழ்வில் இருந்தென்ன பலன்? அது இருந்தும் ஒன்றுதான், இல்லாமல் போவதும் ஒன்றுதான். அதைத்தான் கூறுகின்றோம், சிவபெருமானின் நாமத்தை சொல்லாத நாள் என்று ஒன்று உண்டு என்றால் அந்த நாள் எனக்கு தேவையே இல்லை.
அவரை பற்றி பேசாமலோ அவரை பற்றி பாடாமலோ அவரை பற்றி நினைக்காமலோ இருக்கின்ற நாள் ஒன்று வரும் என்றால் அந்த நாளே எனக்கு தேவையில்லை என்றுதான் சிவனடியார்கள் தயங்காமல் சொல்வார்கள். அந்த இடத்தில்தான் நீங்கள் சிவனடியார்களின் பற்றி உணர்ந்து கொள்ள முடியும். ஒரு நாள் இருக்கின்றது என்றால் அந்த நாள் முழுவதும் சிவ சிந்தனையும் சிவ பாடலும் சிவனை பற்றி தொழுதும் சிவனை பற்றி போற்றியும் சிவனை நினைத்தும் சிவனடியார்களுக்கு தொண்டு செல்தும் இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்தும் வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே அவர்களிடம் இருக்குமே தவிர பிறரை அழிக்க வேண்டும், பிறர் மீது பொறாமை கொண்டோ அல்லது பிறரை பற்றி எண்ணிக்கொண்டோ என்றும் சிவனடியார்கள் இருக்க மாட்டார்கள். அப்ப சிவனை பற்றி நினைக்காத ஒரு நாளோ, துதிக்காத ஒரு நாளோ, தொழாத ஒரு நாளோ, பஞ்சாத்தரத்தை சொல்லாத ஒரு நாளோ எங்கள் வாழ்க்கையில் தேவையில்லை அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கின்றோம். இது எல்லா சிவனடியார்களுக்குள்ளும் இருக்கின்ற ஏக்கம். அவ்வாறு ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாளும் தேவையில்லை, என் ஆயுள் முழுக்கும் அதே சாபம்தான் தொடரும் என்றால் இந்த ஆயுளும் எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு தான் உறுதியாக சொல்லிக்கொள்ள முடியும். எம்பெருமான் ஈசன் என்னை ஆட்கொண்டார். அவர் வாயிலாக அவர் மந்திரத்தை நான் உச்சரிக்கின்றேன், அவராகவே இருந்து அவரை நான் காணுகின்றேன் என்கின்ற அந்த எண்ணம் எங்கள் மனதிற்குள் இருக்கும் போது எங்களுக்குள் கிடைக்கின்ற அந்த இன்பத்தை இந்த உலகில் யாராலும் அனுபவிக்க முடியாது. எந்த இடத்திலும் எந்த ரூபத்திலும் சிவபெருமானை கண்டுவிடக்கூடிய ஆற்றல் அவர்களுக்குள் இருக்கும் அல்லவா? அந்த நாள் ஒவ்வொரு நாளாகவும் தொடர வேண்டும். அவர் மந்திரத்தை பாடிக்கொண்டே இந்த உயிர் இருக்க வேண்டும். உயிர் பிரியும் நேரத்தில் எமன் வந்து கூப்பிட்டாலும் சற்று பொறுங்கள் என்று ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு பிரியும் இந்த உயிர். அவரை தவிர வேறொருவரையும் நினையா இந்த உயிர் அவராகவே இருந்து அவருள் கலக்க வேண்டும் என்பதுதான் சிவனடியார்களின் பெரிய குறிக்கோள். அது எல்லா சிவனடியார்களுக்கும் பலித்தமாகட்டும். ஓம் நம சிவாய. நன்றி.
நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.